புத்தகத்தில் வெளியிடுறோம். முதல் புத்தகம் ஸ்ரீவைஷ்ணவ தீக்க்ஷையும் ஸ்ரீபாதீர்த்த மகிமையும் அப்படிங்கிறது. இதை வந்து என்னுடைய சமயனார் சீனிவாசாச்சாரியார் தான் தொகுத்து இது பண்ணார். ரொம்ப எல்லாரும் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று ஸ்ரீபாதீர்த்த மகிமை என்ன. பஞ்சசம்ஸ்காரம் அவரோட விளக்கம், அது ரெண்டும் இந்த புத்தகத்தை போட்டிருக்கு. அடுத்த புத்தகம் கோதையின் பாதை அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிடுறோம். இது வந்து இதை யாருக்கு இயற்றிருக்காங்கன்னா காரிக்கால் பரிச்சமுனி பிரசித்த வித்வான் விஞ்ஞமூர் ஸ்ரீ ரங்கநாதாச்சாரியார் சுவாமிங்கிறவர்
பின்னாடி வந்திருக்காரு.
எழுதியிருக்கார். இது எத்தனாவது பதிவு? முதல் பதிவு தானே.
முதல் பதிவு தான்.
இந்த முதல் முதல்ல இங்கே வெளியிடுறார். இதுல கோதையோட பாதை, அவரோட மகிமை எல்லாத்தையும் இந்த சுவாமி வெளியிடுறார். அந்த சுவாமி இங்கே எழுதியிருக்கார். அவர் இந்த வெளியீட்டுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை பற்றி ரெண்டு வார்த்தை
ஆழ்வாரும் பெருமானார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன நாள் என்று கேட்டால், முதல்ல அடியார்களை கூட்டத்தை காண்பது என்பது ஒரு பெரிய விஷயம். அது முதல் சமாச்சாரம். இரண்டாவதாக, இன்றைக்கு வியாழக்கிழமை குருவாரம் என்று சொல்வார்கள். எனவே ஆச்சாரியனை நினைவூட்டுகின்ற நாளாக இருக்கின்றது இந்த நாள். குருவாரம் சிறப்பான நாள். அதற்கு மேலாக இந்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இது ஆளவந்தாருடைய நட்சத்திரம். ஆளவந்தார் அவதரித்த நட்சத்திரத்தை ஒட்டி இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு மேலாக இந்த இடம் இருக்கிறது, எம்பெருமானார் வீற்றிருக்கின்ற இடம். எம்பெருமானார் வீற்றிருக்கின்ற இடம் அவருக்கு பிடித்த ஒரு விஷயத்தை பற்றி இந்த புத்தகத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ராமானுஜருக்கு பல பெயர்கள் உண்டு. அதிலே ஒன்று திருப்பாவை ஜீயர் என்று சொல்வார்கள்.
அவர் வீதியிலே செல்லுகின்ற பொழுது திருப்பாவையைத்தான் ஓதிக்கொண்டு சென்றது வழக்கம் பிச்சைக்கு செல்கின்ற பொழுது. அப்படி என்ன விசேஷம் என்று கேட்டால், அந்த ஆண்டாளுக்கும் எம்பெருமானாருக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை. என்ன ஒற்றுமை என்று கேட்டால், மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் தாங்கள் வீடு பெற வேண்டும் என்று விரும்பி செய்தார்கள். பாடினார்கள், ஆடினார்கள், கஷ்டப்பட்டார்கள், சுகம்பட்டார்கள், இதெல்லாம் பல விதம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்தார்? தான் பிறந்து பலரை அழைத்து கொண்டு சென்று கன்னடத்தை யாம் பெற்ற பேர் பெருகை வைகம் என்று சொல்லுவா போல எல்லோரும் அனுபவிக்கும்படியாக செய்தவர் ஆண்டாள். அதை ஒட்டித்தான் எம்பெருமானாரும் எல்லாருக்கும் வீடு பெற வேண்டும் என்பதனால அவருக்கு உடையவர் என்ற பட்டம் கிடைத்தது. அப்படி எம்பெருமானோடு தொடர்புடைய இந்த ஆண்டாளுக்கு தொடர்புடைய இந்த விசேஷமான குருவாரமாக இருக்கின்ற இந்த விஷயத்தில் அதற்கு மேலாக ஒரு பெரிய ஆச்சாரிய புருஷனையும் கௌரவிக்க வேண்டிய ஒரு நாளாக இது அமைந்திருக்கிறது. இந்த தினத்திற்கு அமிர்த மகோத்சவம் என்று பெயர். பாருங்கள், பெயரே எப்படி இருக்கிறது, அமிர்தம் என்று சொல்கின்றோம். ஏனென்றால் உலகத்திலே யார் பெரியவர்? எம்பெருமான் பெரியவனா, எம்பெருமானார் பெரியவரா? சொல்லை பார்த்தாலே நமக்கு தெரிகிறது, எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமானார் பெரியவர் என்பது அந்த சொல்லினுடைய அமைப்பை நமக்கு காட்டுகிறது. அதனால்தான் எம்பெருமானை செய்தால் நானும் ஆச்சாரியனாக வேண்டும் என்று விரும்பித்தான் அந்த கண் கீதையை போன்ற விசேஷமான வைபவங்களை நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறான். எனவே அப்படிப்பட்ட ஆச்சாரியனாக இருந்து பல சம்பந்தங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு இருந்து எல்லாரையும் கடைத்தேற்றுகின்ற ஒரு பெரிய பொறுப்பு அவருடையது. ஏன்னா எம்பெருமானாருக்கும் எம்பெருமானுக்கும் என்ன வேறுபாடு என்று கேட்டால், எம்பெருமான் எப்படிப்பட்டவன் கேட்டால் ஒரு நியாயவாதி மாதிரி. நாம் செய்த பாவத்தை கண்டால் தண்டிக்கணும்னு ஆசைப்படுவான், நாம் செய்த புண்ணியத்தை கண்டால் இதை நல்லது செய்ய வேண்டும் நினைப்பான். இப்படி நீதிபதி மாதிரி செய்கின்ற தன்மை செய்கின்றவன் தான் இந்த பகவான். ஆனால் இவர் எப்படி ஆச்சாரியம் எப்படி காரே கருணை ராமானுதான். குற்றத்தை ஏன் பார்க்க வேண்டும்? குற்றம் செய்யாதவர் யார்? வேடிக்கை சொல்றார். உலகத்திலே குற்றம் செய்யாதவர் யார்? விசேஷமாக ராமாயணத்தை நிகழ்ச்சியை பார்க்கலாம். ராமாயணத்தில் திருவடி இருக்காரு, அனுமார் இருக்கார். அவருக்கு சிறிய திருவடின்னு சொல்லக்கூடாது, திருவடின்னு சொல்லலாம். ஏன்னா சிறிய திருவடி அப்புறம் திருவடி தான். திருவடி எல்லாம் முடிந்த பிறகு, யுத்தமெல்லாம் முடிந்த பிறகு பிராட்டியை போய் பார்த்து சேவித்து, பிராட்டியே எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று கேட்டார். என்ன வரம் கேட்டபொழுது, நான் முன்னே வந்த பொழுது 700 ராட்சசிகள் சேர்ந்து உண்மையெல்லாம் கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் நான் தண்டிக்க வேண்டும் ஆசைப்படுகின்றேன், ஒரு கை பார்க்க வேண்டும் ஆசைப்படுகின்றேன், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் கேட்டார்.
அப்போது என்ன சொன்னார்? இதுவரையிலே ஹனுமானை பற்றி பெரிதாக நினைத்து கொண்டிருந்த பிராட்டி ஏ குரங்கே என்று சொல்ல முடியாது ஆகிவிட்டது. ஏனென்று கேட்டால், அப்பா நீ இவ்வளவு பெரிய வித்வானாக இருக்கின்றாய், சிறந்த படிப்பாளியாக இருக்கின்றாய், எல்லாம் தெரிந்தவனாக இருக்கின்றாய், உனக்கு ஏன் இந்த புத்தி? உலகத்திலே குற்றம் செய்யாதவர் யார்? ஒரு விஷயம் ஒன்றும். இந்த ராட்சசிகள் எல்லாம் இவர்களாகவா எனக்கு துன்பத்தை கொடுத்தார்கள்? தலைவனுடைய நியமத்திற்காக செய்தார்களே தவிர அவர்களுக்காக இல்லை. எனவே அவர்கள் குற்றவாளி இல்லை. இரண்டாவது, தேர்தலில் ஜெயித்த பிறகு எதிர்கட்சிகளில் உள்ளவர்களெல்லாம் கூச்சப்பட வேண்டும், அவர்கள் நம்முடைய நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அதே போல் இப்போது நம்முடைய பிரஜைகளாகத்தான் இருக்கிறார்கள். பார்க்க ஒன்று. அடுத்தது, குற்றம் செய்யாதவர் யார்? ராமன் குற்றம் செய்யவில்லையா? நான் குற்றம் செய்யவில்லையா? நீ குற்றம் செய்யவில்லையா என்று ஒரு மூன்று கேள்வியை கேட்டார். தூக்கி வாரி போடுற மாதிரி என்ன இப்படி? நான் என்ன குற்றம் செய்தேன்? இவ்வளவு படித்த நீ நான் தீமை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? பதிலாக நன்மை தான் செய்ய வேண்டும். என்ன செய்வதற்கு இனியவே செய்யாக்காதுன்னு சொல்லுமா போல தீமை செய்வதற்கு நன்மை தானே செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் அவளையெல்லாம் தண்டிக்க நினைக்கின்றாயே, யார் குற்றம் செய்தார்கள்? ராமன் என்ன குற்றம் செய்தான்? அதுவா, ராமன் திருமணம் செய்து கொண்ட பொழுது கையை பிடித்து உன்னை கடைசி வரை காப்பாற்றுன்னு சொன்னாரே, இப்படி 10 மாதமாக என்னை விட்டு விட்டாரே, என்ன செய்வது? அது ஒரு செய்து குற்றம் தானே. சரி, நீங்கள் என்ன குற்றம் செய்கிறீர்கள்? என்ன ஆனாலும் கணவனை பற்றி எந்த விதமான குற்றமும் தவறும் பேசக்கூடாது என்பது சிறந்த குலத்திலே பிறந்த பெண்மணிக்கு ஒரு நியாயம். நான் ராமனை பற்றி குறை சொல்லிவிட்டேனே, ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அவர் செய்திருக்க மாட்டார், அவசரப்பட்டு குறை செய்துவிட்டேனே. எனவே குறை என்றும் இல்லாதவன் கோவிந்த உத்தம் தான். நாமெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே குறை உடையவர்களாக இருக்கின்றோம். அதனாலே அந்த குறையை நீக்குவதற்காகத்தான் ஆண்டாள் நாச்சியார் எல்லோரும் அழைத்துக் கொண்டு எல்லோரும் இன்பிருக்க வேண்டாம், எங்கும் திருவருள் பெற்று எங்கும் திருவருள் பெற்று இன்புகள் என்பாவை. இந்த புத்தகத்திலே கோதையின் பாதை என்று தலைப்பு கொடுத்திருக்கின்றேன். கோதை பாதை என்று சொன்னாலே போதும், அந்த இன் என்ற சாரி இருக்கிறதே அது பொருளாக வைத்துக் கொண்டு கோதையை தருகின்ற இனிய பாதை, கோதையினுடைய இனிய பாதை. இந்த பாதை என்பது சொல்லும்போது ஏன்னா பல விஷயங்கள் அதில் எழுதியிருக்கின்றேன். சிறிய நூல் தான், சின்ன நூல் தான், ஒரு 5 நிமிஷம் படித்து முடிச்சுடலாம். இந்த பாதை என்ற வார்த்தை இருக்கிறதே ஆச்சரியமான வார்த்தை. நாமெல்லாம் எம்பெருமானுடைய பாதத்தை தான் பணிய வேண்டும். நம்முடைய திருவடி சம்பந்தம் பெற வேண்டும் தான் நினைக்கிறோம். எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் வேண்டும், ஆச்சாரனுடைய திருவடி சம்பந்தம் வேண்டும், பாதம். ஏன்னா அந்த பாதம் தான் பதத்தை தருவது. நான் வேடிக்கையாக சொல்வது, கிராமங்களில் நடந்து செல்கின்ற பொழுது அங்கே இருக்க புல் பேரெல்லாம் காய்ந்து போய் வழி ஏற்படுகிறது. பாதம் பட்ட இடத்துல பாதை ஏற்படுகிறது.
அப்போ நல்ல இடத்துக்கு போகக்கூடிய வழி செய்வது எதுனா பாதை தானே. அதுபோல் நாமெல்லாம் நல்ல இடத்துக்கு போய் சேர வேண்டும் என்பதற்கு பாதையாக காட்டுவது யாருன்னு ஆண்டாள் நாச்சியார் தான். அதை உணர்ந்துதான் எம்பெருமானார் ஆண்டாள் கோட்டை கொண்டு ஆண்டாளுடைய தமையனாக மாறினார் என்றுதான் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட விசேஷமான வைபவங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி மக்களை திருத்துவதற்கு சுவாமி போன்ற ஆச்சாரிய பெருமக்கள் தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னா நாம் தனியாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியாது. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது முடியாத காரியம். வேதம் படிப்பதோ மற்ற எல்லா நூல்களையும் படிப்போம், ராமாயணம் படிப்போம், மகாபாரதம் முடியாது. முக்கியமான விஷயங்களெல்லாம் ஆச்சாரிய போன்ற சுவாமிகள் தான் நமக்கு எடுத்து சொல்லி அவற்றின் மூலமாக நாம் கரைத்ததற்கு உதவி செய்ய வேண்டும். அதனால அப்படி கோதையினுடைய இனிய பாதை வழி நாம் சென்று இந்த எதற்காக செய்யணும்னு சொன்னால், கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக நான் இந்த மாலை மாதம் முழுவதுமாக திருப்பாவை சொல்லி இருக்கின்றேன். அதுக்கு நன்றியாகத்தான் இந்த திரு நூலை எழுத வேண்டும் என்பதற்காக எழுதி, அதுவும் இன்றைக்கு எம்பெருமானுடைய சன்னதியிலே அவருடைய திருவடி பேர் பெற்ற சுவாமியுடைய திருவடி வாரத்தில் இந்த விஷயம் நடக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தை அளித்துக் கொடுக்கிற சுவாமி அவர்களுக்கும் இந்த சேலத்தில் இருக்கிற அத்தனை பேர்களுக்கும் இந்த சுந்தர சுந்தர சபா அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற உங்களுக்கு எல்லோருக்கும் அதை நான் பிரணாமத்தை தெரிவித்துக் கொண்டு ஏதோ எழுதியிருக்கின்ற படித்து பார்த்து நல்லன இருக்குமேல் கொள்க, அல்லன மறக்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சுவாமி தனது தன்னாலையும் சுவாமிக்கு 93 திருநட்சத்திரம் ஆகுது. அப்படி இருந்தும் இவங்க தமிழ்கிட்ட இருக்க ஆர்வம் அளவிட முடியாது, அளப்பரியது. இவர் எப்போதும் வேறொரு கோணத்திலேயே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பார். ஒவ்வொன்றையும் இந்த இதுல திருப்பாவை ஏன் பிறந்தது அப்படின்னு சொல்றதுக்கு இது நாம சங்கீர்த்தனத்தை சொல்வதற்காக தான் பிறந்திருக்கிறது இவரோட ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்துல இந்த மாதிரி ஏராளமான புதிய புதிய சம்பிரதாயத்துக்கு மீறாத கருத்துக்களை ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் எல்லாருக்கும் புரியும்படியாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த சுவாமி இந்த கைங்கரியம் மட்டும் இல்லை, காரைக்காலில் நித்திய கல்யாண பெருமானத்தை நித்தியபடி கைங்கரியவராக இந்த சுவாமி. இவர் எப்போதும் தமிழையே கலைந்து இருக்கிறதுனால இவருக்கு தோணதெல்லாம் எழுதிட்டே இருப்பார். இந்த வயசுலையும் எழுதுறார். ஒரு புத்தகம் போடுறதுன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? முதல்ல நம்ம சொல்ல வந்த பொருளை அழகாக சொல்லியிருக்கோமா, அதோட இல்லை அது பிழை இல்லாமல் சொல்லியிருக்கோமா, அதை எல்லாரும் ரசிக்கும்படியாக சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்து மனசுல வரும். மேலும் இந்த புத்தகத்தோட ப்ரூஃப் இருக்கிறது, அதை வந்து பார்க்கறது, இதெல்லாம் இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அதெல்லாம் அந்த சிரமத்தெல்லாம் இந்த வயதிலும் ஏற்றுக்கொண்டு அடியேன் செஞ்சேன். திருமாளிகை 60வது அப்புறம் நூற்றாண்டு விழா 60வது விட அருகில் இல்லை. இப்போ நரசிம்மாச்சாரியார் போன்றவர்கள் தான் இருந்தால் அவர் பார்த்துக்கலாம். நூற்றாண்டு விழா சமயத்தில் அவர் என் மதர் வந்து ரொம்ப சிரமப்பட்டேன். ஏன்னா ஒரு ப்ரூஃப் ரீடிங்கிறது ஒரு பெரிய கலை. ஒரு தடவை பார்த்தா அது சரியா இருக்கும். 10 திருப்பி இன்னொரு தடவை பார்த்தா ஏதாவது தப்பு கண்டுபிடிக்கணும். இந்த ப்ரூஃப் ரீடிங்கிறத இந்த சுவாமி அழகா பார்த்து எல்லாத்தையும் அழகா போர்வையா வேறுபாடு உள்பட மிகவும் அழகாக இவ்வளவு கைங்கரியம் பண்ணது அடியவங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. தேவை இதை போல உங்களுடைய அதுதான் இவர் இந்த சுவாமி இந்த காரைக்காலில் 40 வருஷமா திருப்பாவை உபன்யாசம் பண்றார், சாதிக்கிறார். ரொம்ப சந்தோஷம். இந்த திருப்பாவை உபன்யாசம் பண்றவங்கன்னா இந்த புத்தகத்தெல்லாம் எழுதுறது ரொம்ப ரொம்ப எளிதான ஒன்று. இந்த சுவாமி இந்த திருப்பாவை சாதிக்கிற திளைத்திருக்கிறதுனால அது எளிதான ஒன்று. இருந்தாலும் அது குரு ரீடிங்லாம் கஷ்டம். இந்த சுவாமி இந்த சிரமப்பட்டு இந்த புத்தகத்தை திருவள்ளுவர் இந்த வயசிலும் அவருக்கு அடியாங்களோட கிருதகையும் சம்பிரதாயத்தோட கிருதகையும் தெரிவித்து அவர் இது போல பல்லாண்டு பல்லாண்டு அடுத்த தலைமுறைக்கு நல்ல இந்த கோவையின் பாதையை காட்டினார். இவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் ஸ்ரீவைஷ்ணவ இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல பாதையை காட்டணும். அடிய பெரிய பெருமாள் பெரியவர்கள் பிரார்த்திக்கிறேன்.